வேதாரண்யம் கிராமப்புற பெண்களுக்கான பயனுள்ள தகவல். பயிற்சி நடைபெறுகிறது. பயிற்சி பத்து நாட்களுக்கு மட்டுமே. பயிற்சியின் சிறப்பாக ஆகர்பத்தி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, மூலிகை கொசுவர்த்தி, பினாயில், பாத்திரம் கழுவும் பவுடர், துணி துவைக்கும் பவுடர், குளியல் soap, floor cleaner, hand wash, பஞ்சகாவிய சாம்பிராணி, நீளம், மூலிகை குளியல் சோப்பு. பயிற்சி நேரம் ஒன்பது முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. பயிற்சியில் சேர பதினொன்னாம் தேதி கடைசி நாள். கல்வித் தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி முதல் டிகிரி வரை. வயது வரம்பு பதினெட்டு வயது முதல் நாற்பத்து ஐந்து வயது வரை. பயிற்சி முடிவில் சான்றிதழ் வழங்கப்படும். பயிற்சி நடைபெறும் இடம் மகளிர் திட்டம் வட்டார சேவை மையம், அரசு போக்குவரத்து பணிமனை அருகில், வேதாரண்யம். தேவையான ஆவணங்கள்: ஆதார் கார்டு நகல், குடும்ப அட்டை நகல், கல்வி சான்றிதழ் நகல், நூறு நாள் அட்டை நகல், வங்கி கணக்கு அட்டை நகல், புகைப்படம் ஒன்று. முந்திக் கொள்ளுங்கள். பொது நலனில் உங்கள் டெல்டா யூடியூப் சேனல்.